பிரைஸ்லாம் நம்ம வாழ்க்கையில் கூட சில குறைவுகள் இருக்கும்போது நமக்கு நிம்மதி இழந்து போயிருவோம். பொருளாதாரத்திலயோ அல்லது குடும்ப பிரச்சனை, வேலை இல்லாத சூழ்நிலை, இந்த மாதிரி டைம் எல்லாம் நம்மளுக்கு மன நிம்மதி இல்லாம போயிடும். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி சொல்றேன். ஒரு செல்வந்தர் வந்து காலையில வாக்கிங் போறப்போ ஒரு வயதான அம்மா வந்து பால் வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்துல வந்து பளபளன்னு மின்றது ஏதோ ஒண்ணு இருக்குது. இந்த செல்வந்தர் போய் எடுத்து கொடுன்னு அந்த அம்மாவை எடுத்து கொடுக்குறாங்க. அவர் சொல்றாரு, இது என்ன தெரியுமா, இது வைரக்கல், இது பல லட்சம் இருக்கும், ஆனா இது நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தா, அதனால இது எனக்கு தான் அப்படின்னோடனே அந்த அம்மா சரி அப்படின்றாங்க. இவர் மகிழ்ச்சியா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு நைட் தூங்குறப்போ இவர் யோசிக்கிறாரு, இந்த அம்மா எதுவுமே பேசாம நம்மளை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் காலையிலேயே எந்திரிச்சு சந்தேகத்தை கேட்க வந்து அந்த அம்மாட்ட போறாங்க. அம்மா சொல்றாங்க, எனக்கு இந்த வைரக்கல்லை விட பெரிய ஒரு பொக்கிஷம் இருக்கு, அது என்னன்னா எனக்கு மன நிறைவு அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து அப்பதான் யோசிக்கிறாரு. ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் என்ன சொல்றதுன்னா, போதும் என்கின்ற மனதோட கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். அப்போ நம்ம உலகத்துல ஒண்ணு கொண்டு வந்தது இல்லை, ஒண்ணு கொண்டு போவதும் இல்லை. அதனால நம்மளுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தில் மன நிறைவோடு இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.